பிரியமானவர்களே, பவுல் மீது பொய் குற்றம் சாட்டி அவனை புறம்பாக்க வேண்டுமென்று நினைத்த மக்களிடம் பவுல் மிகவும் அமைதியான முறையில் கோபப்படாமல் பேசுவதிலே இவன் ஆண்டவரின் ஊழியக்காரன் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. கோபப்படாமல் அமைதியாக பேசுவது நல்லதாகும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 22ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்களை நாம் வாசிக்கலாம். சகோதரரே, பிதாக்களே, நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப்போகிற நியாயங்களுக்கு செவி கொடுப்பீர்களாக என்றான். அவன் எபிரேயு பாஷையிலே தங்களுடனே பேசுகிறதை அவர்கள் கேட்டபொழுது அதிக அமைதலாயிருந்தார்கள். அப்பொழுது அவன், நான் யூதன், சிலிசியா நாட்டிலுள்ள தர்சு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைராக்கியமுள்ளவர்களாயிருக்கிறது போல நானும் வைராக்கியமுள்ளவனாயிருந்தேன். நான் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையும் ஸ்திரீகளையும் கட்டி சிறைச்சாலைகளில் ஒப்புவித்து மரண பரியந்தம் துன்பப்படுத்தினேன். அதற்கு பிரதான ஆசாரியரும் மூப்பர் யாவரும் சாட்சி கொடுப்பார்கள். அவர்கள் கையிலே நான் சகோதரருக்கு நிருபங்களை வாங்கி கொண்டு தமஸ்குவில் இருக்கிறவர்களும் தண்டிக்கப்படும்படிக்கு அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி அவ்விடத்திற்கு போனேன் என்பதாகும். இந்த பகுதிக்கு நாம் பவுல் தன்னை அறிமுகம் செய்தல் என்று நாம் பார்க்கலாம். தன்னை எதிர்த்த மக்களையும் பார்த்து சகோதரரே, பிதாக்களே என்று அன்புடன் அழைக்கின்றதை பார்க்கும் பொழுது அந்த மக்களுக்கு இவர் என்ன பேசுகிறார் என்பதை கேட்க வேண்டும் என்ற உறுதி வந்திருக்கும். அக்காலத்தில் தர்சு பட்டணத்தில் பெரிய துறைமுகங்களும் சிறப்பான பல்கலைக்கழகங்களும் இருந்த ஒரு நாடாக விளங்கினது. தான் பேசுவதை கேட்கும் மக்களுடன் தன்னை அடையாளப்படுத்த தர்சு பட்டணத்தான் என்றார். மற்றபடி பெருமைக்காகவோ தான் உயர்ந்தவன் என்றோ தான் யூதன் என்று அவர் கூறாமல் எபிரேயு பாஷையிலே பேசி தன்னை அவர்களுடன் ஒன்றுபடுத்தினதால் மக்களும் அவன் பேசுவதை அமைதியாக கேட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 3இல் மதிப்பும் மரியாதைக்குரிய கமாலியேலின் பாதத்தருகே இருந்து நியாயப்பிரமாணத்தை கற்றவர் பவுல். பவுலும் தான் அர்ப்பணிக்கப்பட்ட யூதன் என்றும் யூதருடைய நியாயப்பிரமாணத்துக்கும் பழக்க வழக்கங்களையும் மதிப்பவர் என்றும் கூறினார் என்று நாம் காண்கின்றோம். வசனம் 3இல் உங்களைப் போல் நானும் வைராக்கியம் உள்ளவனாயிருந்தேன் என்று அந்த கேட்கின்ற மக்களோடு அடையாளப்படுத்தி கொண்டதை நாம் காண முடிகிறது. ஆகவே நாம் மக்களுக்கு பிரசங்கம் பண்ணுபவர்கள் கூட தாங்கள் ஏதோ மேலானவர்கள் என்றும் சபையார் பாவிகள் என்றும் நாம் நினைக்கக்கூடாது. பிரசங்கத்தில் நாம் படித்ததையெல்லாம் பேசி மக்களை கலங்கச் செய்யாமல் எல்லாரும் புரியும்படி வேத வசன வார்த்தைகளை பேச வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களைப் போல நானும் என்று சொல்லும் பொழுது அந்த மக்களுக்கும் கேட்க வேண்டும் என்கிற ஆவல் வரும். பவுலுக்கும் பிற மக்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், பவுல் ஆண்டவரை உலக மக்களை ரட்சிப்பவர், உலக இரட்சகர், எல்லாரையும் நேசிப்பவர் என்று பவுல் விசுவாசித்தார். ஆனால் யூதர்கள் தாங்கள் மட்டும்தான் ஆண்டவரின் பிள்ளைகள், ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை அவர்கள் விசுவாசித்தனர். ஆகவே இந்த பிரச்சனைகள், இந்த கலகங்கள் என்று நாம் பார்க்கிறோம். நாமும் ஆண்டவரின் பிள்ளையாக வாழ்வோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, உம்முடைய பிள்ளையாக வாழ கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.